கடகராசி கடக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ragu kethu peyarchi என்ன தரவிருக்குது கடகத்துக்குன்னா, ரொம்ப அவங்க வந்து அச்சத்துலேயும் ரொம்ப யோசனையில் இருக்கிறாங்க. என்னம்மா அஷ்டம சனி போயிடுச்சு, இப்போ அஷ்டம ராகு வருது. டெய்லியும் வர்ற ஃபோன் கால இந்த கடகராசி கடக லக்னம் இல்லை என்னதான் நீங்கள் சொல்லுங்கள், இதில் ஒன்றும் எங்கள் சகோதரிகள் படுற பாடு வந்து ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது. அம்மா என்னம்மா அதிகப்படியான பிரச்சனையை கொடுத்துருமா அப்படின்ற ஒரு பயம் இவங்களுக்கு. இது நல்லது செய்யுமா இல்லை எங்களை வந்து ரொம்ப வந்து ஒரு கஷ்டத்தில் தள்ளிடுமாமா அப்படின்றவங்களுக்குலாம் உங்களுக்கான ஒரு பிரச்சனை, ஒரு இக்கட்டான சூழல், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதெல்லாம் வந்ததுன்னா அதை வந்து ஓவர் கம் பண்ணுறதுக்கு இந்த குரு பார்வை வேலை செய்யும். கடகராசி கடக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ragu kethu peyarchi என்ன தரவிருக்குது கடகத்துக்குன்னா, ரொம்ப அவங்க வந்து அச்சத்துலேயும் ரொம்ப யோசனையில் இருக்கிறாங்க. என்னம்மா அஷ்டம சனி போயிடுச்சு, இப்போ அஷ்டம ராகு வருது, இல்லை நாங்கள் என்ன சொல்லுங்க, நாங்கள் ஏதாவது வந்து நாங்களும் வந்து ஒரு சாதாரண ஒரு மனுஷன்தான், ரொம்ப நாங்கள் நாணிலாம் கிடையாது. வாழ்க்கையில் வந்து எங்களுக்கும் ஒரு நல்ல நேரம் வரணும் தானம்மா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்களும் வந்து நேர்மையாக இருங்க, நியாயமாக இருங்க, உழைங்க இப்படின்லாம் சொல்கிறீங்க. எல்லாத்தையும் தான் ஒன்று விடாமல் ஃபாலோ பண்ணுறோம். ஆனால் நாங்கள் கஷ்டத்துக்குமே பிறந்ததா அந்த கடகராசி, நீங்களே சொல்லிடுங்களேன் அப்படின்னு வந்து உங்களுடைய குமுறல்கள் வந்து கொண்டே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா எனக்கு டெய்லியும் வர்ற ஃபோன் கால இந்த கடகராசி கடகலக்னம் இல்லை என்னதான் நீங்கள் சொல்லுங்கள், இதில் ஒன்றும் எங்கள் சகோதரிகள் படுற பாடு வந்து ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது. அம்மா என்னம்மா நீங்கள் வந்து கணவர் சொல்கிற பேச்சை கேட்கணுன்றீங்க, நான் கணவர் பேச்சை கேட்டாலும் எங்களுக்கு வந்து அம்மா வீட்டு சைடும் எங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. இல்லை கணவனுக்கு ஒத்து போனாலும் அவரும் வந்து என்னை புரிஞ்சுக்க மாட்டுறாரு. கணவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏங்க நீங்கள் சொல்கிறீங்க மனைவி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்னு சொல்லிட்டு மனைவி அட்ஜஸ்ட் பண்ணி போகிறேன், ஆனால் அவன் நான் சொல்கிறதையே புரிஞ்சிக்க மாட்றாள் அப்படின்னு அங்கலாய்த்து ஏற்கனவே நிறைய அடிபட்டுட்டோங்க. இப்பயாவது கொஞ்சம் வாழ்க்கையில் வந்து கொஞ்சம் வந்து ஒரு தெளிவு கிடைக்குன்னு பார்த்தா இப்போ அதுக்கு மேலே ஒரு பயம் சூழ்ந்து கொள்ளுதே அப்படின்றவங்களுக்குலாம் கவலையே கிடையாது. இந்த காலகட்டத்தை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணிட்டு போகிறோம் அப்படின்றது தான். இங்கே பாருங்கள், உங்களுக்கு பேண்ட்ரி பொசிஷன் எப்படி வருதுன்னு. 8இல் வந்து ராகு, 2இல் வந்து கேது. இப்போ 8இல் வரக்கூடிய ராகு என்ன சொல்கிறாரு, உங்களுக்கு விடுபட்ட ஒரு வேலைகள், ஒரு விடுபட்ட நிறைவேறாத கடமைகள் இதெல்லாம் வந்து நீ முடிக்கணும் அப்படின்றத வந்து சொல்லுது. வலி, வேதனை, நம்மளுடைய வருத்தம், தீராத வந்து ஒரு கடன், அதே போல் நம்மளுடைய மறைவு ஸ்தானம் 8ஆம் இடம், அதே போல் நம்மளுக்கு யாராவது ஒருத்தர் உதவி செய்வாங்களா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வலி வேதனை சொல்லக்கூடிய இந்த 8ஆம் இடத்துக்கு வரக்கூடிய ராகு எங்களுக்கு அதிகப்படியான பிரச்சனையை கொடுத்துருமா அப்படின்ற ஒரு பயம் இவங்களுக்கு. இது நல்லது செய்யுமா இல்லை எங்களை வந்து ரொம்ப வந்து ஒரு கஷ்டத்தில் தள்ளிடுமாமா அப்படின்றவங்களுக்குலாம் உங்களுக்கு இந்த காலகட்டம் நீங்கள் போன ஜென்மத்தில் இந்த ஜென்மத்தில் செஞ்ச அந்த கடமைகளை வந்து சரியாக நிறைவேற்றிடுங்க. ஏன்னா உங்களுடைய கடமையிலிருந்து என்றைக்குமே தவறாதீங்க. ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, நம்ம நீதி நேர்மை நியாயமாக கடக்கும் பொழுது எந்த சூழல்லையும் நம்ம மனசறிஞ்சு ஒரு தவறும் பண்ணல அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுது நம்மளை அறியாமே ஒரு கட்ஸ் வரும் பாருங்க. அந்த தெம்பே வந்து நம்மளை வந்து வழி நடத்தும். இந்த காலகட்டம் கடகம் வந்து உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். ஏன்னா உடல் ஆரோக்கியத்தில் வந்து நீங்கள் கவனம் எடுத்துக்கலன்னா உங்களுக்கு அல்சரு, அதே போல் ஒரு 40-45 வயதில் இருக்கிறீங்க பெண்கள்னா மெனோபாஸ் பிரச்சனை, அதே மாதிரி ஃபைல்ஸ் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பிஸ்டுலா, ஒரு சிலருக்கு வந்து ஹைட்ரோசில் வர்றது, இருதய சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இதெல்லாம் வரும். ஏன்னா ரெண்டில் உட்காந்துருக்க கேது கண்ணால், காதால், மூக்கால், வாயால், ஐம்புலன்களால் நம்ம பார்க்கறது செய்யறது எல்லாத்துலேயும் பிரச்சனை கொண்டாந்துரும். எப்படின்னா ஒன்றுமே இருக்காது ஒரு விஷயம், அந்த விஷயத்தெல்லாம் மண்டையில் போட்டுட்டு குழம்பிக்கிட்டு இருக்கோம். அதனால நிறைய மன அழுத்தம். ஏன்னா கேது எதை வந்து கண்ட்ரோல் பண்ணிடுறாங்கன்னா மனசையும் புத்தியையும் நம்மளுடைய எமோஷனையும் கண்ட்ரோல் பண்ணிடுவார். அப்போ என்ன பண்ணால் ஒன்றுமே இருக்காத விஷயம், இதெல்லாம் வந்து நமக்கு ரொம்ப நிறைய தேவையில்லாத யோசனைகள் எல்லாம் கொடுத்துரும். அப்போ இந்த காலகட்டம் நம்ம என்ன சுமையை சுமக்க போகிறோம், என்ன பாரத்தை சுமக்க போகிறோம் அப்படின்றத வந்து ராகு சொல்லிடும். அப்போ நம்ம பொறுப்புகளை கடமைகளை ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு கூடுதலாக சுமக்க வேண்டியது இருக்கா, அதுக்கெல்லாம் ஒரு அலுப்பு பார்க்காம சரி நம்ம கடமை எது எப்படி நடக்குதோ, யார் நம்மளை வந்து கேர் பண்ணுறாங்களோ பண்ணலையோ, நம்ம கடமையை வந்து செஞ்சுட்டு போயிடணும். ஏன்னா அஷ்டம சனி விலகியதே நமக்கு ஏதோ ஒரு கொஞ்சம் ஒரு தைரியத்தை கொடுத்துரும். இப்போ குரு வேற என்ன பண்ணியிருக்காரு, நம்மளுக்கு 6, 9 கூடிய 12 உட்காந்து அவரும் வந்து ஒரு விரயத்தை ஏற்படுத்த போறேன்னு வந்து அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக உட்காந்து சுட்டி காட்டி கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு வண்டி வாகனம் இதெல்லாம் ஒரு நல்ல மாற்றம், தொழிலில் உங்களுடைய முயற்சியை உங்களுடைய திறமையை வந்து நீங்கள் நிரூபிக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கான ஒரு பிரச்சனை, ஒரு இக்கட்டான சூழல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதெல்லாம் வந்ததுன்னா அதை வந்து ஓவர் கம் பண்ணுறதுக்கு இந்த குரு பார்வை வேலை செய்யும். கேதுவை மட்டும் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம குடும்ப உறுப்பினர்களே நம்மளை வந்து புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம அம்மா அப்பா பொண்டாட்டி புருஷன் இவங்க தான் வந்து இங்கே புரிஞ்சிக்காமல் நம்மளை பேசக்கூடியவர்கள். அதே போல் நம்ம வெளியில் போகிறோன்னா உணவு நீர் இதெல்லாம் வந்து ரொம்ப ஹைஜீனிக்காக நம்ம வந்து இருந்துக்கணும். எண்ணெய் காரம் ஸ்பைசி உணவுகளெல்லாம் தவிர்த்து கொள்ளணும். உணவு பழக்க வழக்கத்தில் வந்து முற்கால முறையை நம்ம முன்னோர்கள் என்ன கடைப்பிடிச்சாங்க அந்த மாதிரி நல்ல ஒரு சத்துள்ள உணவுகளை வந்து இந்த காலகட்டம் எடுத்துக்கொள்வது, மனசை வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கொள்வது, ஒரு பக்குவமாக வச்சுக்கொள்வது. அம்மா நாங்கள் சாமியாரெல்லாம் ஆகிற அளவுக்கு எனக்கு ஒரு பக்குவம் இல்லையா, அந்த 3 குரங்கு பொம்மை இருக்கும் பாருங்க, கண் மூடி செவி மூடி வாய் மூடின்னு. கேதுன்னாலே பற்று இல்லாமல், கேது என்ன பண்ணோம், கெடுத்து கொடுக்கும். என்னத்தை கெடுக்கும்? நிறைய ஆசை இருக்கும் நம்ம மனசில், அந்த ஆசையெல்லாம் கெடுத்து நம்மளுக்கு நாணத்தை கொடுக்கும். அப்போ இந்த காலகட்டம் இறைவனை மட்டும் பிடிச்சிக்கோங்க. ஏன்னா இப்போதான் வந்து அஷ்டம சனியே எங்களை ஒரு காட்டு காட்டியிருக்கு. இப்போ அஷ்டம ராகு வந்து எங்களை காட்டினா எங்களால் தாங்க முடியாது அப்படின்றவங்களுக்கு உங்களுக்கு ragu kethu சனி சூரியன் சந்திரன் தசா புத்திலாம் நடக்குதுன்னா, ஏன்னா ராகுக்கு வந்து சந்திரன் வந்து ஒரு ஃபேவரான கிரகம் கிடையாது. ஏன்னா சந்திரனையே அவர் வந்து கிரகணமாக பிடிக்கக்கூடியவர், விழுங்கக்கூடியவர். அப்போ என்ன பண்ணும் இந்த ராகு கேதுக்கள் எதனா ஃபேவர் பண்ணுங்களா?
ஃபேவர் பண்ணாது. அப்போ இந்த காலகட்டம் இறைவனுடைய பாதார விந்தங்களை சரணாகதி அடையணும். அப்போ இறைவனுடைய வழிபாடு கோளறு பதிகம் டெய்லியும் சொல்லணும். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே அப்படின்னு சொல்லக்கூடிய கந்தர் அலங்காரத்தில் வரக்கூடிய 38வது பாடலை பாடி நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் வீட்டை விட்டு இறங்கும் பொழுது உங்களுக்கு இந்த சூழலை நீங்கள் வந்து திறம்பட கடந்து கடகம் சாதனை படைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வந்து ஒரு இக்கட்டான சூழல். இதில் வந்து இறைவனை மட்டுமே நம்ம பற்றிக்கொள்ளணும். இறைவனை பற்றிக்கொள்ளணும்னா கேதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது, பயந்து ஓடிடும். அப்போ நீங்கள் அமைதியாக பொறுமையாக நீங்கள் இறை வழிபாட்டுடன் இறைவனுடைய திருநாமத்தை இப்போல்லாம் போய் பார்த்தீங்கன்னா வாய்க்கு வராத பேர் தான் வைக்கிறாங்க. யாரை பாருங்க, அந்த பேர் வாயில கூட நுழையல. அந்த காலத்துலலாம் வந்து நியூமராலஜின்னு சொல்லிட்டு கிரகங்களையும் தசாபுதிகளையும் தாண்டி எந்த ஒரு மற்ற முறைகள்லாம் வந்து வேலை செய்யாது. அதுக்கு மேற்கொண்டு என்னன்னா இறைவனுடைய திருநாமங்களை அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஆறுமுகம், சண்முகம், கோவிந்தா, நாராயணா இப்படிதான் பேர் வச்சாங்க. அந்த பேருங்களை கூப்பிட்டு நம்ம புண்ணியத்தை தேடிக்கணும். இப்போ இறைவனின் திருநாமத்தை சொல்லும் பொழுது மிக சிறப்பான அருமையான நல்ல பலன்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம். மாற்றங்கள்லாம் கிடைச்சதுன்னா தாராளமாக வெளியில் கிளம்பிடுங்க. உடல் உழைப்பை வந்து அதிகம் போடுங்க. அலைச்சல் திருச்சலுக்கெல்லாம் வந்து அஞ்சாதீங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து தான தர்மம், சேரிட்டி இந்த மாதிரி ஒரு நல்ல காரியங்கள், இறை வழிபாடுகள் இதெல்லாம் பண்ணும்பொழுது உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து விதமான சிரமங்களும் வந்து உங்களுக்கு கட்டுக்குள் வந்துடும். பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன் இதெல்லாம் கவனமாக இருக்கணும். ஏன்னா பாக்கெட்டில் இருக்க பணம், சேர்த்து வச்ச பணம் எல்லாம் வந்து விரயமாகும், தேவையில்லாத செலவுகள் வரும். அதனால் திட்டமிட்டு இந்த காலகட்டத்தை வந்து நம்ம கடந்து வரணும். அப்போ கடகம் கவனம், அதிகவனம். இறைவன் மட்டும்தான் நம்மளுக்கு இந்த காலகட்டம் நண்பன். நண்பேண்டான்னா யாருன்னா இறைவன் தான். அப்போ இறைவனோடு உரையாடு உறவாடு. 12 ராசிக்கும் உரிய துல்லியமான பலன்களை வந்து நம்ம தனித்தனி பதிவுகளாக பார்த்துருக்குறோம். இந்த 12 ராசிக்காரர்களும் இந்த ragu kethuவை வந்து எப்படி சிறப்பாக ஆக்டிவேட் பண்ணிக்கிறது அப்படின்றவங்களுக்கு நம்ம ராகு காலம் யமகண்டம் இதை கண்டு தானே நம்ம அஞ்சுறோம். இந்த ragu ketuக்கள் தான் நம்மளுக்கு தீர்க்க முடியாத நடக்க முடியாத பிரச்சனைகளை எல்லாம் நடத்தி தருபவர்கள். அப்போ இந்த ராகு காலத்திலையும் கேது குரிய யமகண்டத்திலையும் சிறப்பான அமிர்த நேரம்னு ஒன்று இருக்குது. இப்போ நிறைய விஷயங்கள் வந்து தடைபடுது, எங்களுக்கு தொழில் தடைபடுது, திருமணம் தடைபடுது, எங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லைன்றவங்களாம் இந்த அமிர்த நேரத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த அமிர்த நேரம் என்பது ராகு காலத்தில் வரக்கூடிய கடைசி 24 நிமிடம், அதே போல் யமகண்டத்தில் வரக்கூடிய கடைசி 24 நிமிடம். உங்கள் ஜாதகத்தில் இந்த ragu ketuக்கள் யார் உங்களுக்கு எதுக்கு பாசிட்டிவாக இருக்கிறாங்க, பொருளாதாரத்திற்கு பாசிட்டிவாக இருக்காங்களா இல்லை திருமணம் குழந்தை பாக்கியத்திற்காக பாசிட்டிவாக இருக்காங்களா என்பதை பொறுத்து நம்ம அந்த நேரங்களை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த காலகட்டம் இந்த ragu ketuக்கள் சிறப்பாக உங்களுக்கு ஆக்டிவேட் செய்வதற்கு கேதுக்குரியவரே நம்முடைய விநாயக பெருமான் தான், ராகுக்குரியவங்களே துர்கை தான். அப்போ ராகு காலத்தில் நம்ம துர்கையை வழிபடும் பொழுது செவ்வாய்க்கிழமை நமக்கு மாலை 4 to 4:30, அதே போல் வெள்ளிக்கிழமை 11:30லிருந்து நம்மளுக்கு 12 வரைக்கும் வரக்கூடிய அந்த அமிர்த நேரத்தில் துர்கையை வெறும் நெய் தீபம் போட்டு இல்லை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி, இந்த எலுமிச்சம்பழம் கட் பண்ணிலாம் போடக்கூடாது. எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணாலே பவர் போயிடும், அது ராஜக்கனி. அந்த மாதிரி நம்ம வெறும் தீபத்தை ஏற்றி குங்கும அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை வந்து நம்ம நெற்றியில் இட்டு கொள்ளும் பொழுது இல்லை எடுத்துக்கொண்டு போகும்பொழுது மிகச்சிறப்பான வெற்றி வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளலாம். நம்ம கண் திருஷ்டி எல்லாம் போயிடும். இந்த நேரங்களில் நம்ம வந்து நிறைய தான தர்மம், நம்ம சித்ரா அன்னங்களை வந்து கொடுப்பது, அதே போல் எலுமிச்சம்பழத்தை வந்து உதிரியாக கொடுப்பது. எவ்வளோக்கு எவ்வளோ எலுமிச்சம்பழத்தை வந்து உங்கள் நடக்கக்கூடிய தசாபுதிகளின் எண்ணிக்கையை கொடுக்கலாம். அப்படி இல்லை 33 எலுமிச்சம்பழமாகவும் ஒரு மஞ்சள் குங்குமம் பேக்கெட்டோட கொடுக்கலாம். கொடுத்து கொண்டு வரும்பொழுது இது ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். இந்த அமிர்த நேரத்தை எல்லா விதமான நல்ல காரியத்துக்கும் பொருட்கள் வாங்குவதற்கும் நடக்கக்கூடாத காரியங்களையும் நடத்தி காட்டக்கூடிய மிகச் சிறப்பான நேரம். இது யாருக்குமே ரொம்ப தெரியாத ஒரு சூட்சும ரகசியம். இதை நான் என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு மட்டும்தான் சொல்கிறது. நம்முடைய Jothidar Yugam அன்பர்கள் வந்து பயன் பெறணும் என்பதற்காகவே இதை வந்து இங்கே பதிவிட்டிருக்கேன். இந்த ராகு உங்களுக்கு பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகுதா, கேது உங்களுக்கு பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகுதா இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது தான் நம்ம அறிந்து கொள்ள முடியும். மேலும் வந்து நீங்கள் இந்த கிரகப்பெயர்ச்சி காலங்களில் இப்போ நம்ம மேஷ ராசி, சிம்ம ராசி, அதே போல் கும்ப ராசி இவங்கெல்லாம் வந்து இந்த காலகட்டம் திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம், காளஹஸ்தி இதெல்லாம் சென்று வருவது, இல்லை அனைத்து ராசிக்காரர்களுமே சென்று வரும்பொழுது அங்கே போய் சர்வசாந்தியும் பண்ணிக்கொள்ளலாம். அதனால் ஒன்றும் தவறு கிடையாது. இல்லை அந்த ஆலயங்களை வந்து நம்ம போயிட்டு வந்தாலே, நம்ம சென்று வந்தாலே அதற்குரிய ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் எல்லாம் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ராகு கேதுனாலே சர்ப்பம் தான். அந்த மாதிரி இந்த பாம்பு பிடிப்பவர்களுக்கெல்லாம் ரொம்ப ஏழ்மை நிலையில் இருப்பாங்க. அவங்களுக்கு இயன்ற உதவிகளை வந்து நம்ம செய்யும்பொழுது ரொம்ப சிறப்பாக வந்து இவங்களை பாசிட்டிவாக ஆற்றிக்கொள்ளலாம். அதே போல் யாரும் மற்றவர்களுக்கு நம்ம உதவி பண்ணும்பொழுது அது எந்த வகையிலையாவது அன்னதானம், பொருளுதவி, மருத்துவ உதவியெல்லாம் பண்ணலாம். மிருகசீரிஷம், ரோகிணி, ஆயில்யம் இந்த நட்சத்திரம் வரும் நாட்கள்லாம் நம்ம உதவி செய்யும் பொழுது இந்த ராகு கேதுக்களை மிகச்சிறப்பாக ஆக்டிவேட் பண்ணி சாதிக்க முடியாத சாதனைகளை செய்து வெற்றி பெறலாம். ஏன்னா கண்ணிமைக்கும் நேரத்தில் மிக சிறப்பான பலன் சொல்லுவாங்க இல்லையா, திடீர்னு அவன் வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் செய்யக்கூடியதெல்லாம் இந்த ராகு தான். அதனால் நைசர்கிய பலத்தில் பலம் வாய்ந்த கிரகங்களே இவங்க தான். பிக் பாஸ் இவங்களுக்கு, அதுக்கு தான் டைட்டிலே. அதனால் இந்த ragu kethu peyarchiயை வந்து சாதகமாக்கி நீங்கள் அருமையான பலன்களை பெற்றுக்கொள்வதற்கு இந்த வழிபாடுகளையும் வாழ்வியல் செயல்பாடுகளையும் பயன்படுத்தி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithiya Swarnalakshmi. Varahi Kamakshi துணை இருக்க இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.